இந்த பாரு, இவன் ஒரு தப்பு பண்ணுன்னு தெரியும் இல்லை?
ம்,
தப்பெல்லாம் மாலதி மேலே தானே, அதில் எல்லாரும் கிளியராக இருக்கும்ல.
ஆமா.
அப்படி இருக்கும் போது அவள் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும்னு நான் கேட்குறேன். அது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவளை நம்ம அமிச்சோன்னா அவள் ஒன்றையும் என்னையும் பிரிச்சிருவாளாம். இதோ இவன் சொல்கிறான், அது எனக்கு புரியல. அவள் எப்படி ஒன்றையும் என்னையும் பிரிக்க முடியும்? What is is nonsense?
Malathi எதுக்கு நம்மள பிரிக்கணும்? மாமா, மாலதி எதுக்கு எங்களை பிரிக்கணும்?
அதான் கேட்குறேன்.
அ, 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 அனி, அது அ, அது வந்து
டேய் பேசாம இருற. அவசரப்பட்டு இதெல்லாம் முடிவு பண்ணக்கூடாது. இதெல்லாம் சாவகாசமா யோசிச்சு செய்யணும்.
மாமா, நானே உங்களை கேட்கலான்னு இருந்தேன். ராஜேஷ் தப்பே பண்ணல, அப்புறம் எதுக்கு அந்த ஃப்ராடு மாலதியோட இவன் இருக்கணும்?
எல்லாம் ஒவ்வொருத்தரா வந்து கேளுங்க, உயிரை வாங்காதீங்க. போங்க இங்க இருந்து.
அப்பா, இப்போ நீங்கள் எதுக்கு கத்துறீங்க? தப்புப்பா. அப்பா, ஒரு விஷயம் உங்களை கேட்குறோம், எங்களுக்கு புரியலன்னு தானே கேட்குறோம், அதுக்கு பதில் சொல்லுங்க. அதை விட்டுட்டு எல்லாத்துலையும் நீங்கள் வந்து இப்படி டென்ஷன் ஆகிட்டு கத்துறது எந்த விதத்துலப்பா நியாயம்?
ஆமா மாமா, எவ்வளவு நாளைக்கு ராஜேஷ் இப்படியே நடிச்சுக்கிட்டே இருப்பான்? இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்ல.
என்ன பாரதி பேசுற? ஏதாவது ஒரு முடிவா? ஒரே முடிவுதான், அவ இங்க இருக்க கூடாது, அவ்வளவுதான்.
எல்லாம் போறீங்களா? நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும்.
எதுக்கு நீங்கள் மட்டும் பார்த்துக்கிறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். ஏன் இது எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்க, எல்லாம் சேர்ந்து தான் பண்ணுவோம்ப்பா. நீங்கள் மட்டும் எதுக்கு இந்த ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறீங்க? சரி, என்கிட்ட சொல்ல வேணாம் விடுங்க, நான் டென்ஷன் பார்ட்டி கத்துவேன் சொதப்புவேன். பாரதி கிட்ட சொல்லுங்க. எதுவாக இருந்தாலும் பாரதி பார்த்துக்க போறா, அவளுக்கு தெரியாதா என்ன பண்ணணுன்னு? நீங்களும் பத்ரி அடிக்கடி என்ன சொல்லுவீங்க? பாரதி தான் எந்த விஷயமா இருந்தாலும் எமோஷனல் ஆகாம பர்ஃபெக்டாக யோசிச்சு டீல் பண்ணுவான்னு. இந்த விஷயத்த அவகிட்ட சொல்லுங்க, அவள் ஹேண்டில் பண்ண போறா. அப்பா, நீங்களும் பத்ரி அங்கிளும் சொல்லுவீங்கல்ல, உங்களை தான் கேட்குறேன், சொல்லுவீங்களா இல்லையா? அப்போ அவகிட்ட விட்டுருங்க, அவள் எல்லாத்தையும் பார்த்து பாப்பா.
அண்ணே, எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லைண்ணே.
அப்பா, அவகிட்டயும் சொல்ல மாட்டேன்.
பெரியப்பாவே முடிவெடுத்து ஏதாவது செய்யட்டும்.
டே, அதுக்குள்ள உனக்கு வயசாயிட்டு அறிவு கெட்டவனே, சும்மாறா. அப்பா எங்களுக்கு தெரியாதுப்பா, எங்களுக்கு ஒரு ஆன்சர் இப்போ வேணும். எதுவாக இருந்தாலும் நீங்கள் எங்ககிட்ட சொல்லிட்டு பண்ணுங்கப்பா. என்ன பண்ணலாம்?
என்ன மாநாடே கூடியிருக்கு, சம்திங் ராங்கா இருக்கே.
ஒண்ணு இல்லடா, போங்கடா போங்கடா, எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், போங்கடா.
சாரிப்பா, நீங்கள் தப்பாக எடுத்தாலும் பரவாயில்ல. Unless and until I get a answer, I will not leave this place.
Chidambaram அப்படி என்ன பண்ண போறாரு? இவன் ஏன் அந்த பொறுப்பை பாரதி கிட்ட கொடுக்கணுங்கிறான்?
சந்தோஷ், நீ கொஞ்சம் கோவப்படாம இரு. ஏன் மாமா, அவன் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? பேசாம பொறுப்பை பாரதிகிட்டே கொடுத்துருங்க.
அத்தை, சும்மா இருங்க, அப்படிலாம் ஒண்ணும் வேண்டாம். மாமா, என்ன பிளான் பண்ணிருக்கீங்க?
என்ன பிளான்?
மாமா, மல்லிகா எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்க முடியும்? உங்க மனசுல என்ன இருக்குன்னு சொன்னாதானே நம்ம டிஸ்கஸ் பண்ண முடியும்.
மல்லிகாவை பத்தி பேசுறா, என்ன சொல்றா? எனக்கு எதிரா பாரதி திரும்ப ஏதாவது பிளான் பண்றாளா?
அப்பா அப்பா, it's high time you speak out. அப்பா, உங்கள் மைண்டில் ஏதோ இருக்குன்னு தெளிவாக தெரியுது. It's very obvious. தயவு செய்து அதை சொல்லுங்க. சொன்னால் தான் எதாவது பண்ண முடியும்.
அப்படி இல்லை மைண்ட்ல ஒண்ணு இல்லடா, பேசாம இருடா.
அப்படியா? சரி. அப்போ இவன் லைஃப் இவன் லைஃப் என்னப்பா? அதுக்கு பதில் என்ன? இப்படி அவன் கஷ்டப்பட்டுட்டே இருக்கணுமா? இதெல்லாம் அப்படியே விட்டுறலாமா? இந்த பிரச்சனைக்கு என்னதான் முடிவு?
முடிவு என்ன முடிவு? அவளை இங்க இருந்து அனுப்பணும், அதான் முடிவு.
மா, என்னம்மா வளவலன்னு பேசிட்டு இருக்கீங்க? பெரியப்பா எவ்வளவு நேரம் தண்ணி கேட்டுட்டு இருக்காரு, எடுத்துட்டு வரோம். மாலதி, பெரியப்பாவுக்கு தண்ணி எடுத்துட்டு வாயேன்.
ஆ,
மாலதி, உன்னதான் சொல்றேன், சீக்கிரம் தண்ணி எடுத்துட்டு வா.
ம்
சீக்கிரம் எடுத்துட்டு வா.
ஆமா, நான் போய் எடுத்துட்டு வரேன். ம்.
இல்ல பாரதி, நீ இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
மாலதி, இங்க கொஞ்சம் வாயேன், வா. பெரியப்பா, இனிமே நம்ம குடும்பத்தில் பொதுவாக எந்த விஷயம் பேசினாலும் மாலதியை ஒதுக்காதீங்க. அவளும் நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் தானே. மாலதி, இங்கே என்ன டிஸ்கஷன்னா, மல்லிகா அங்கே இருக்கால்ல, அதாவது Chennai யில் இருக்கால்ல,
ம் ஆ ஓ,
அதான் பெரியப்பா கொஞ்சம் கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாங்க. அவ வேண்டான்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் எதுக்கு இங்கே ஊருக்கு அனுப்பிடலாமேன்னு அண்ணன் சொல்கிறாங்க. அப்படிலாம் முடியாது, கொஞ்சம் டைம் வேணும்னு பெரியப்பா சொல்கிறாரு.
அது சரி. பாரதி கிட்ட பொறுப்பு ஒப்படைக்கணும்னு ஏதோ காதுல விழுந்துச்சே.
ஆ, அது இந்த பொறுப்பை அண்ணிகிட்ட கொடுத்தா அண்ணி பேசி சமாளிச்சுப்பாங்கன்னு அண்ணனும் அம்மாவும் ஃபீல் பண்ணாங்க. ஆனால் பொறுப்பை அண்ணிகிட்ட கொடுத்தா தங்கச்சி மாலதிக்காக சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு அத்தையும் மாமாவும் தப்பாக நினைப்பாங்க, அது பிரச்சனை ஆகிடும். மல்லிகா அனுப்புகிற வேலையை நான் பார்த்துக்கிறேன்னு பெரியப்பா சொன்னார். ஸோ மொத்தத்தில் இந்த குடும்பமே மல்லிகா ஊருக்கு அனுப்பணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ம்.
இதான் மேட்ரு. பெரியப்பா, எனக்கு தூக்கம் வருது. Good night.
Ah, good night.
ம் அண்ணா, குட் நைட்ண்ணா. குட் நைட் அண்ணி. வா மாலதி.
பாவம் ராஜேஷ் நடிக்கிறான். நடிச்சு நடிச்சு அவன் வாழ்க்கையை இப்போ நாடகமாயிடுச்சு.
பாரதி, அந்த மாலதி நம்ம பேசுனதெல்லாம் ஒட்டு கேட்டிருப்பாளோ?
அது
ஏன் கேட்டா கேட்டு போட்டுன்னு அவளை பார்த்து பயப்படணுமா?
நீ வேறடா, பார்த்தல எப்படி பூனை மாதிரி வந்து நின்னுட்டு இருந்தா. அதுக்குதான் மாமா அவ்வளவு தலை பாட அடிச்சுக்கிறார், எதுவும் பேசாதீங்க பேசாதீங்கன்னு. ஆனா நம்ம தான் புரிஞ்சுக்காம கத்திட்டே இருக்கோம்.
நான் அவனும் கத்துல கேட்டால் தானே ஒரு பதில் வரும். நான் அப்பா கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதிலே வரல. ராஜேஷ் என்னன்னா தனியாக ஒரு பக்கம் குழப்புறான். பாரதி கிட்ட வந்து பொறுப்பை ஒப்படைச்சா அத்தையும் மாமாவும் கோச்சுப்பாங்கன்னு. ஏதாவது புரியுது.
விடுங்க சந்தோஷ், ராஜேஷ் அதான் சொல்றான்ல, விடுங்க.
சரி நான் விட்டுறேன். நான் சொன்னா என்னைக்கு கேட்டிருக்கீங்க. Good night.
ம்.
தசாபுத்தி பலன்படியும் கோச்சாரப்படியும் உங்க மகனோட ஜாதகத்துல கிரகம் கொஞ்சம் பாதகமா தான் இருக்கு.
யாருக்குங்க? சரவணனுக்கா?
இல்ல, ஜாதகக்காரருக்கு கிரகம் தப்பா இல்ல. ஆனா அவரோட ஜாதகப்படி பெத்தவங்களுக்கு தான் கொஞ்சம் சரியா இல்லை. சரியா சொல்லணும்னா குடும்பத்தோட ஆண் வாரிசு ஒரு காரியம் பண்ண வேண்டியிருக்கு.
இதுக்கு பரிகாரம் எதுவும் இல்லைங்களா?
இது அவன் எழுதின காலக்கணக்கு. விடை இதுதான்னு தீர்மானம் ஆன பிறகு கணக்கை மாத்தி எழுதி என்ன பண்ண?
அப்பா, என்னப்பா எங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைடா, சும்மாதான்.
தூக்கம் வரலையாப்பா?
பாவண்டாங்க அம்மா, ரொம்ப பாவம். ஓரளவுக்கு வசதியாக செல்லமாக வளர்ந்தவ கோயிலா, அவ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு காலம் பூரா வறுமையும் கஷ்டத்தையும் தான் அனுபவிச்சுட்டு இருக்கா. நல்ல நாள் பெரிய நாள்ல அவ ஆசைப்பட்டு எதுவும் கேட்டதில்லை. கல்யாண பட்டுச்சேலை கிழிஞ்சு போச்சு, எனக்கு ஒரு பட்டுச்சேலை வாங்கி கொடுன்னு கேட்டாடா. அவ வாயை திறந்து ஆசையை கேட்டது இது ஒன்னே ஒண்ணுதான். அது அதை கூட நான் செய்யலடா. காலம் முழுக்க வறுமையிலேயே என் கூட வாழ்ந்துகிட்டு இருக்கான். இப்படி வருமானம் இல்லாதவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டோமேன்னு ஒரு நாள் கூட அவன் முகம் சுளிச்சதில்லை. இருந்தா எனக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறீங்கன்னு என்னை விட்டு கொடுக்காம பேசுவாடா அவ. பாவண்டா, ரொம்ப பாவண்டா.
அப்பா, அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாதுப்பா. அப்பா, நான் சீட்டு போட்டிருக்கேன்லப்பா, அதை எடுத்து கொடுத்துட்றேன்ப்பா. நீங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பட்டுப்புடவை வாங்கி கொடுத்துருங்கப்பா.
ஏன்பா எதுக்கு சிரிக்கிறீங்க?
அந்த அந்த வயசுல அது அது கிடைச்சாதான்ப்பா சந்தோஷம். எதுவுமே எதிர்பார்க்கும் போதே கிடைச்சிடணும். காலம் கடந்து கிடைக்கிற எந்த பொருளும் மனசை சந்தோஷப்படுத்தாது. மனசு ரொம்ப பக்குவப்பட்டுட்டா அது கூட தப்பு தான் சரவணன். துக்கத்தையும் சந்தோஷத்தையும் ஏத்துக்க பழகி மனசு பக்குவப்பட்டுட்டா அப்புறம் எந்த ஒரு சந்தோஷமும் சந்தோஷமாவே இருக்காது. மனசு நிறைவடையணும், ஆனா பக்குவப்பட்டுடக்கூடாது. என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட உங்க அம்மாவுக்கு மனசு நிறையல, ஆனா அவ பக்குவப்பட்டுட்டாடா. ஆனா பக்குவப்பட்டுட்டா.
நான் கூட அம்மாவுக்கு என்ன பிடிக்கும், அவங்க ஆசை என்னன்னு ஒரு நாள் கூட நான் கேட்டதே இல்லைப்பா. அம்மானா நமக்காகவே வாழ்றவங்கன்னு தான் இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தேன். அம்மாவை நான் மரியாதையா ஒரு நாள் கூட கூப்பிட்டதே இல்லைப்பா. உங்களையாவது நான் வாங்க போங்கன்னு சொல்றேன். அம்மாவை மட்டும் ஏன்பா நான் வாப்புன்னு சொல்லியே பழகுனேன்?
குழந்தைங்களுக்கு அப்பா உயிரால ஒன்னானவன், ஆனா அம்மா உயிராலையும் உடம்பாலையும் ஒன்னானவன். பத்து மாசம் ஒரே உயிராவும் ஒரே உடம்பாவும் இருந்த பந்தம். யாரும் தன்னைத்தானே வாங்க போங்கன்னு சொல்லிக்க முடியுமா? அப்படித்தான். அதுக்கு மரியாதை தேவையில்லப்பா, பாசம்தான் முக்கியம். கோகிலா எப்போ உன்னை நினைச்சு தாண்டா கவலைப்படுவா. அந்த கவலை இப்ப இல்லை. சரவண பொறுப்பானவனா ஆயிட்டான்னு அடிக்கடி சொல்லுவா.
அம்மாவுக்கு எதுவும் ஆகாதுப்பா, நீங்க பயப்படாதீங்க. கண்டிப்பா நம்ம பயப்படுற அளவுக்கு எதுவும் ஆகாது.
சரவணா, நீ போ, போய் படுப்பா போ.
நீங்களும் வாங்கப்பா, வந்து பயப்படாம தூங்குங்கப்பா.
கோகிலா என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டா, எப்படி போவா? சரி, நீ நீ போ, நீ போ, வர்ற போடா.
ம் சரிப்பா, ரொம்ப நேரம் வெளியில் உட்காராதீங்கப்பா, சீக்கிரம் வந்து படுங்க.
சரி. ஆ.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.